நான் சொல்லக்கூடிய விஷயம் மிகைப்படுத்தப்பட்ட விஷயம் கிடையாது. இப்படிப்பட்ட பல்வேறு அடக்குமுறைகளை கடந்து எழுநூத்தி ஐம்பது நபர்களுடைய உயிர்களை இழந்து ஒரு வருடம் தொடர்ந்து போராடிய விளைவு அமித்ஷா. எப்படிப்பட்ட அமித்ஷா தெரியுமா? இரும்பு மனிதர்னு சொல்லி எல்லோரும் சொல்லக்கூடிய அளவுக்கு கூடிய அமித்ஷா என்ன சொன்னாரு? வேளாண் சட்டத்துடைய விஷயத்துல ஒரு இன்ச்சு கூட பின்வாங்க மாட்டேன்னு சொன்னார். ஆனால் விவசாயிகளுடைய போராட்டம் என்பது அமித்ஷா மோடி வகைராக்களை பின்னங்கால் திடரில் அடிக்க அவர்களை ஓட வைத்தது. அப்படிப்பட்ட போராட்டத்திற்கு நீங்கள் தயாராவதை தவிர வேற எந்த வழியும் உங்களுக்கு இல்லை. நீங்கள் போராடுவதற்கு வருவதற்கு உங்களை தடுப்பது எதுன்னு சொல்லி இறைவன் சொல்றான். நான் சொல்ல, இறைவன் தன்னுடைய திருமறையில சொல்லும் போது சொல்றான், அத்தௌபாவுடைய ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி நாலாவது வசனத்துல குல் இன்கான ஆபாவுக்கும், நபியே நீங்கள் சொல்வீராக உங்களுடைய தந்தைமார்கள், அபுனாவுக்கும் உங்களுடைய பிள்ளைகள், இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், வஜ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்கள், அசீரத்துக்கும் உங்களுடைய குடும்பத்தினர்கள், அம்வாலுக்கும் இக்தரஃப்முஹா, நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிறீங்களே அந்த செல்வம். இப்படி எட்டு விஷயத்தை சொல்றான் அல்லாஹ். நீங்க சேர்த்து வச்சிருக்க செல்வம், நீங்கள் அஞ்சு எஞ்சி செய்கிறீங்களே நஷ்டமாயிருமோன்னு சொல்லி அந்த வியாபாரம், அதே போல நீங்கள் திருப்தி அடைவதற்காக கட்டி வச்சிருக்கீங்களே உங்களுடைய வீடுகள், இதுகள் தான் என்ன பண்ணுது, இந்த போராட்டத்திற்கு வராமல் உங்களை தடுக்குது நல்லா சொல்றான். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் அவன் காட்டி தந்த வழியில் போராடுவதையும் விட உங்களுக்கு மிக விருப்பமானதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய வேதனை உங்களுக்கு வரும் என்பதை அல்லாஹ் எச்சரித்து சொல்றான். அல்லாஹ் பாவிகளான கூட்டத்தை நேர்வழி சாத்த மாட்டேன்னு சொல்றான். அப்போ இந்த போராட்டத்திற்கு வந்தா என்ன நடக்கும்? என்ஐஏ வரும், ஈடி வரும், சிறைக்கு போக வேண்டி வரும், உங்களுடைய உயிர்களை இழக்க வேண்டி வரும். எது நடந்தாலும் நீங்கள் இந்த சட்டத்துக்கு எதிராக போராடுவது மட்டும்தான் உங்களுக்கு முன்னால் இருக்கிற ஒரே வாய்ப்பு. நீங்கள் களத்திற்கு போராட வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.